வரலட்சுமி நோம்புக்கு ஸ்வீட் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஒரு தேங்காய், சின்ன தேங்காய் தான் எடுத்துட்டேன். இதை வந்து பொடி பண்ணிடலாம். அப்புறம் ஏலக்காய் ஏட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் வெல்லம் வேணுங்கிறத எடுத்துக்கலாம். கொஞ்சம் தட்டி வச்சுருக்கேன். இது மாதிரி வெள்ளைப்பாகை முதல்ல தேங்காய் பொடி பண்ணிட்டு அப்புறம் தண்ணி விட்டு வெல்லத்தை கரைச்சுன்ட்டு அப்புறம் தேங்காவையும் போட்டுட்டு 7-8 ஏலக்காவையும் போட்டுட்டு பதமாக கிளறி வச்சிட்டோன்னா வெள்ளை கொழுக்கட்டைக்கு பூர்ண கொழுக்கட்டைக்கு ரெடி ஆகிடும் பூர்ணம். தேங்காய் பொடி பண்ணிட்டேன். ஏலக்காவும் 8 ஏலக்காயும் இதோட சேர்த்து பொடி பண்ணிட்டேன். ஒரு ஸ்பூன் வெண்ணெயை போட்டு நெய் மேலே காய்ச்சணும். நெய் போட்டு வெல்லம் போட்டிருக்கேன். இப்போ தண்ணி விட்டுட்டு கொதிக்கட்டும். ஒரு கரைஞ்சா போதும். அப்புறம் தேங்காய் போட்டோன்னா கலரிட்டோன்னா இது பூர்ணம் ரெடி ஆகிடும் வெள்ளை கொழுக்கட்டை. இளநீர் விட்டு கொஞ்சோண்டு 1/4 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். கொதிக்கட்டும், கரையட்டும். எல்லாம் கரைஞ்சி எடுத்து பாருங்கள், நல்லா பொங்கி வருது. 1-2 பீஸ் இருந்தாலும் பரவாயில்ல. தேங்காய் போட்டு கலரிட்டோன்னா பூர்ணம் ரெடி ஆகிடும். தேங்காவும் போட்டு கலரியாச்சு. கொஞ்சம் கெட்டியான உடனே எடுத்துடலாம். இப்படி மூடி வச்சுடலாம். வெளியில் தெரிக்காமல் இருக்கணும். நல்லா மூடி வச்சுட்டு நடுவில் பார்த்துக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதை திறந்துட்டு பூர்ணம் சூப்பராக ரெடி ஆகிட்டு வருது. கெட்டியான உடனே ஆஃப் பண்ணிடலாம். பூர்ணம் பாருங்க சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போ பார்க்குறதுக்கு இப்படி தளராக இருக்கிற மாதிரி இருக்குது. போக போக கெட்டியாயிடும். கரெக்டான பதம். இந்த பதத்தில் ரெடி பண்ணிக்கலாம்.